வணக்கம் மக்களே. இன்னைக்கு நான் வந்து ஜெர்மனி போர்ட்டுக்குள்ளே இருக்கிறேன். ஆம், ஜெர்மனி ஷிப் யார்டில் போர்ட்டுக்குள்ளே இருக்கிறேன் நான். கப்பல் வந்து நிற்கிற துறைமுகத்தில். இங்கே பாருங்கள், இந்த ஷிப்புக்கு காமிக்கிற பேசஞ்சர் ஷிப்பு எவ்வளோ பெருசு இருக்குன்னு பாருங்கள். ஒரு நிமிஷம், இங்கே பாருங்க மக்களே, பார்த்தீங்களா? இதுதான் பேசஞ்சர் ஷிப்பு. எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க. இது போர்ட்டு, அதாவது ஷிப் வந்து நின்று இதெல்லாம் வந்து புது வெஹிக்கிள். அங்கே நிற்கிறதெல்லாம் வந்து புது வெஹிக்கிளுங்க. இது சேலுக்காக போகிற வண்டிங்க. இங்கே வந்து ஒரு ஷிப்பில் ஒரு மூவாயிரம் காருங்க, நாலாயிரம் காருங்க வந்து இறங்கும் ஒரு ஷிப்பில் ஒரு டைமில். இதை இறக்கி இப்படி வச்சிருவாங்க. இங்கேருந்து ட்ரெய்லரில் லோட் ஆகி அதை வந்து கொண்டு போய் ஆஹ், ஒரு ஒரு ஸ்டோ இது ஷோரூம்லையும் கொண்டு போய் டெலிவரி பண்ணுவாங்க. நான் இப்போ லோடு இறக்கி முடிச்சிட்டேன். நான் இப்போ கொண்டு வந்தது ஒரு ஸ்டீல் லோடு, அதை இறக்கி முடிச்சிட்டேன். இங்கே பாருங்க, இந்த இடத்துல தான் லோடு இறக்குனேன். இப்போ எப்படி இருக்கு பார்த்தீங்களா மக்களே? இது வந்து ஜெர்மனியில் இருக்கிற போர்ட். அதாவது என்ன என்ன ஊர் போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா பெர்னர்னு சொல்லிட்டு ஒரு ஊர். அந்த ஊரில் இருக்கிற ஷிப்பு இது இப்போ போர்ட்டு. இது மாதிரி நிறைய போர்ட்டுங்க ஜெர்மனியில் நிறைய ஊரில் இருக்குது. எங்கெங்கெல்லாம் கடற்கரை இருக்கோ அங்கங்கே போர்ட்டு. ஸோ இது வந்து அஹ், நான் சொன்ன ஊரினுடைய போர்ட் இது. அவன் தான் சூப்பர்வைசர், அதை வரான் பாருங்க, அவன் தான் சூப்பர்வைசர் இந்த போர்ட்டுக்கு இன்சார்ஜர். அதாவது இந்த இந்த யார்டுக்கு இன்சார்ஜர் அவன். அவன் கைட் பண்ணான், அந்த இடத்துல கொண்டு வந்து ட்ரக்கை நிறுத்தி ஓப்பன் பண்ணு அப்படின்ட்டு நான் கொண்டு போய் நிறுத்தினேன். எல்லாத்தையும் அன்லோடு அவனே பண்ணிட்டான். உங்களுக்கு வேணும்னா நான் இப்போ என்னை பிக்கப் பண்ணுறதுக்கு ஒரு வண்டி வரும். நம்மளா இங்கே வர முடியாது இவ்வளோ தூரத்தில், செக்யூரிட்டி கொண்டு வருவாங்க. என்னை பிக்கப் பண்ணுறதுக்காக ஒரு வண்டி வரும். என்னை கொண்டு வந்து விட்டதும் செக்யூரிட்டி தான் கொண்டு வந்து விட்டது. இப்போ திரும்ப கொண்டு போகிறதும் செக்யூரிட்டி வந்து தான் கொண்டு போவாங்க. பாருங்க, நல்லா என்ன சொல்றது, செக்யூரிட்டிலாம் பயங்கரமா இருக்கும் இங்க. இங்க வந்து புரோட்டோகால் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட். வீடியோவே எடுக்கக்கூடாது, பட் நான் வந்து மறைச்சு மறைச்சு எடுக்கிறேன். உம், யாராவது பார்த்தாலும் ப்ராப்ளம் தான். நான் வந்து அப்படியே வண்டியில் வச்சிருக்கிறதுனால அதை கண்டுபிடிக்க முடியாது, ஆனில் வச்சிருக்கேன். இது பெரிய போர்ட்டுங்க ஜெர்மனியில், இது ஒரு முக்கியமான போர்ட்டு. இப்போ இங்கேருந்து லோடு இறக்கியாச்சு. இப்போ நான் வெளியே போகணும். வெளியே போய் பார்க்கிங் ஏரியா இருக்குது, அங்கே பார்க் பண்ணிவிட்டு என்னுடைய கோஆர்டினேட்டருக்கு நான் மெசேஜ் பண்ணணும், அன்லோடு ஆயிடுச்சு அப்படின்ட்டு. அப்படி நான் மெசேஜ் பண்ண உடனே வேறு ஏதாவது லோடு இருந்தால் அந்த லொக்கேஷன் கொடுப்பாங்க. சப்போஸ் லோடு இல்லை அப்படின்னா பார்க்கிங் ஸ்லாட் கொடுப்பாங்க. நம்ம போய் பார்க்கிங்கில் வெயிட் பண்ணோம். லோடு இருந்தால் உடனே போய் லோடு ஏற்றிட்டு அப்புறம் டிரைவிங் பண்ணணும். இதுதான் சிஸ்டம் மக்களே. இங்கே வந்து ப்ரோட்டோகால் அதிகம். இந்த செவன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து ஜென்ட்ஸ், டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் லேடிஸுங்க இது உள்ள ஒர்க் பண்ணுறாங்க. புரியுதுங்களா? இப்போ என்னை கொண்டு போகிறதுக்காக செக்யூரிட்டி வருவாங்க, அவங்களுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். வந்துட்டாங்க. இல்லை இல்லை இன்னும் வரல. என்னை ஒரு லேடி தான் கொண்டு வந்து விட்டதுங்க. அந்த லேடி தான் நினைக்கிறேன். இங்க பாருங்க, அந்த வண்டியில அந்த வண்டி தான் வந்தது என்னை கொண்டு வந்து விடுறதுக்கு. மூணு இந்தியன் கைங்க, அவங்க வந்து இந்தியா தான். இப்போ போறாங்க பாருங்க இறங்கி. இப்போ வரும் அந்த லேடி, இப்போ வரும். அதனால நான் கேமராவை ஃபிக்ஸ் பண்ணிடுறேன். இந்த லேடி தாங்க. இப்போ அவங்க என்னை பிக்கப் பண்றாங்க. இதை பாருங்க, நான் அவங்க கூட இதை பாருங்க, பார்த்தீங்களா மக்களே, என்னை பிக்கப் பண்றதுக்கு செக்யூரிட்டி கார்டு வந்து அவங்க தான் பிக்கப் பண்ணணும். அது முன்னாடி போகுது பாருங்க வண்டி.
முப்பதுக்குள்ளதான் டிரைவிங் அலௌடு இது இல்லை போட்டுக்குள்ள. இந்த ஃப்ளஷர் லைட்டு போட்டுட்டு நம்ம டிரைவ் பண்ணணும். சேஃப்டி வந்து இங்கே ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுங்க. சேஃப்டி தான் முக்கியம். இங்கே இருக்கிற ரூல்ஸை வந்து நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். அப்படி நம்ம ஏதாவது ஒரு மிஸ்யூஸ் பண்ணிட்டோம், இல்லை ஒரு தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளை உள்ளே என்டர் பண்ண விட மாட்டாங்க. நம்மளுடைய மொத்த இதுவும் கேன்சல் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் நாம் வெளியே தான் நிற்கணும். திரும்ப ரெக்வஸ்ட் பண்ணியோ எப்படியாவது கேட்டு கேட்டு அதுக்கப்புறம் தான் போக வேண்டியிருக்கும். பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய கப்பல் நிற்குதுன்னு? இந்த கப்பலை பாருங்க, எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க. இது வந்து கார்கோ கப்பல். அது
Prepare to turn right after two hundred fifty meters.
அதாவது இந்த கப்பல்ல வந்து கூட்ஸ் போகும். நான் சொன்னேன் இல்லையா, கார் வந்து இறங்கும் அப்படின்னா நாலாயிரம் மூவாயிரம் காருங்க வந்து இறங்கணும். இந்த ஷிப்ல தான், இதுக்குள்ளதான் மொத்தமும் காருங்க வரும். புது காருங்க வந்து இறங்கும். அந்த காருங்களை கொண்டு வந்து பார்க் பண்ணிடுவாங்க.
Take the next right.
park பண்ணதுக்கப்புறம் அதுக்கு உண்டான டீலர் யாரோ அவங்க வந்து இந்த காரை எடுத்துன்னு போயிடுவாங்க.
Take the next right.
ட்ரெய்லர்ல எடுத்துன்னு போய் அன்லோட் பண்ணிடுவாங்க. பார்த்தீங்களா?
Turn back where possible.
இது எல்லாம் கண்டெய்னர் யார்டு, கண்டெய்னருங்க இறங்குற யார்டு இது. பாருங்க, அதுதான் கண்டெய்னர் இறக்குற கண்டெய்னரை இறக்குற பெஞ்சு போனது. இதுதான் மக்களே அவுட்டு கேட்டு.
ஓகே மக்களே, இப்போ நம்ம நம்மளுடைய அன்லோடிங் டியூட்டி முடிஞ்சிடுது. இப்போ நம்ம பார்க்கிங், இதுதான் பார்க்கிங்கு. இப்போ நம்ம வேணும்னா இங்கே பார்க் பண்ணலாம். பார்க் பண்ணிட்டு நம்ம கோஆர்டினேட்டருக்கு கால் பண்ணோம் அப்படின்னா,
You arrive at your destination after one hundred meters.
இதுதான் மக்களே பார்க்கிங்கு. இப்போ நான் ரிவர்ஸில் தான் பார்க் பண்ண போகிறேன், நீங்கள் பாருங்கள். ரிவர்ஸில் தான் பார்க் பண்ணுறேன். நான் இப்போ கொஞ்ச நேரம் இங்கே இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் என்னுடைய கோஆர்டினேட்டருக்கு நான் மெசேஜ் பண்ண போகிறேன். ஸோ பார்க் பண்ணியாச்சு. போர்ட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகி இப்போ வெளியே வந்துட்டேன். இன்னும் மெயின் கேட் இருக்குது, இன்னும் மெயின் கேட் இருக்குது. மெயின் கேட்டில் தான் நான் போய் வெளியே வண்டி நிறுத்தணும் ப்ராப்பராக. இதோ அவங்க டாக்குமெண்ட்ஸில் நான் அன்லோடு பண்ணதுக்கு உண்டான ப்ரூஃப் சர்டிஃபிகேட்டு ஸ்டாம்ப் பண்ணி எல்லாம் கொடுத்துட்டாங்க. ஸோ இப்போ இன்னைக்கு டியூட்டி முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை. ஸோ மக்களே, இன்னைக்கு போர்ட் உள்ள என்ட்ரானதை பற்றி பார்த்தோம். தயவு செய்து பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் ஐக்கானை கிளிக் கிளிக் பண்ணுங்க. அதான் உடனுக்குடனே நான் போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு மறக்காதீங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்ல நல்ல வீடியோவோ தகவலோடு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய். கிருஷ் Krishnamurthy Kicha. Thank you thank you.